தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. ஐயோ இருட்டாயிடுச்சு, சீக்கிரமா ஷிபாண்டி கடைக்கு போயிட்டு மாவு வாங்கி அம்மா கிட்ட கொடுத்து முட்டை தோசை போட்டு முட்டை முட்டை சாப்பிட வேண்டியதுதான். ஆன்ட்டி ஆன்ட்டி ஷிபாண்டி இருக்கீங்களா?
யாரு? அடே டாலிஷ், நீயா? வாப்பா.
ஆ
டாலிஷ், என்னப்பா இந்த ராத்திரியில வந்திருக்க? என்ன விஷயம்?
ஆன்ட்டி, வீட்ல தோசை மாவு காலி ஆயிடுச்சு, அது வாங்கலாம் தான் வந்தேன். ஒரு பாக்கெட் மாவு தாங்க ஆன்ட்டி.
ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரக்கூடாதாப்பா? இப்பதான் ஒரு அக்கா வந்து ரெண்டு மாவு பாக்கெட்டையும் வாங்கிட்டு போயிட்டாங்க, மாவும் காலி.
சரி ஆன்ட்டி பரவாயில்ல, நான் கிளம்புறேன். அட ஷீப் ஆண்டி கடையில வேற மாவு இல்ல, இந்த நைட்ல எந்த கடையும் ஓப்பன்ல இருக்காது, இப்ப என்ன பண்றது? அட இந்த ஆண்டி தான் மாவு பாக்கெட் வாங்கிட்டு போறாங்களா? அப்ப நம்ம கிட்ட இருக்கிற காசு அவங்க கிட்ட கொடுத்துட்டு மாவு பாக்கெட் வாங்கிக்கலாம், சிம்பிள். ஆன்ட்டி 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 இங்க பாருங்க, கீழே கீழே.
ஆ சொல்லு தம்பி, என்ன வேணும்?
ஐயோ கடவுளே, இது ரத்த காட்டேரி.
ஆமா, நான் ரத்த காட்டேரிதான்.
ஆன்ட்டி எனக்கு அந்த மாவு பாக்கெட் வேணும்.
ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோ, ஆனா சும்மா கொடுக்க முடியாது.
ஆ சரிங்க ஆன்ட்டி, அதுக்கு பதிலா நான் மாவுக்கு தேவையான காசை கொடுத்துட்றேன்.
ஆ எனக்கு காசு வேணாம்.
காசு வேணாவா? அப்ப உங்களுக்கு என்ன ஆன்ட்டி வேணும்?
இந்த மாவை வீட்டுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துரு. அதுக்கப்புறம் வீட்டு பின்னாடி காடு இருக்கும்ல, அங்க வந்துரு.
ம் இந்த மாவை அம்மா கிட்ட கொடுத்து சுட சுட முட்டை தோசை போட்டு சாப்பிடணும். அம்மா இங்க பாருங்க, நான் மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அடையன் செல்லக்குட்டி, இந்த ராத்திரில கூட போய் மாவு வாங்கிட்டு வந்துட்டியே.
இந்தானே இந்த மாவு பாக்கெட் எடுத்துட்டு போய் உள்ள வை. அம்மா அம்மா நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு காடு இருக்குல்ல, அந்த காடுக்கு போயிட்டு நான் சீக்கிரம் வந்துடுறேம்மா.
அதுக்கு என்னப்பா, தாராளமா போயிட்டு வா. ஆனா ராத்திரில வந்துடாத, நான் கதுவெல்லாம் பூட்டிட்டு தூங்குவேன். நீ காலையில வா.
அம்மம்மா கதவுலாம் சாத்துறீங்க, நான் சீக்கிரம் வந்துடுவேன். அண்ணா நீயும் வா. சரிடா தம்பி, வா போயிட்டு வந்துடலாம்.
அட, இந்த காடு நைட்ல எவ்வளவு பயங்கரமா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கலையே.
டேய் டாலிஷ், நிறுத்து. எதுக்கு என்ன இங்க கூட்டிட்டு வந்த? எனக்கு பயத்துல பாத்ரூமே வரா மாதிரி இருக்கு. இந்த காடு வேற ரொம்ப பயங்கரமா இருக்கு.
அண்ணா, இதுக்கே பயப்படுறியே? இன்னும் கொஞ்ச நேரத்துல ரத்த காட்டேரி நம்மள பார்க்க வரப்போகுது, அப்ப என்ன பண்ணுவ?
டேய் தம்பி, உனக்கு என்ன பைத்தியமா? ரத்த காட்டேரி உன்னை கூப்பிட்டுச்சுன்னா நீ போவாத, என்ன எதுக்குடா கூப்பிட்ட?
ஆமா ஆமா, ரத்த காட்டேரி தான், வா வா.
<laughs> டேய் தம்பி, நீ மட்டும் வருவேன்னா கூட இன்னொரு ஆளையும் கூட்டிட்டு வந்துட்டியா? <laughs> உங்க ரெண்டு பேரையும் நான் சாப்பிட போறேன்.
ரத்த காட்டேரி, இப்ப நான் எதுக்கு வந்தேனா?
<laughs>
உங்க பின்னாடி பாருங்க, யாரும் இருக்காங்க.
யாரு?
ஏய், ஆ! அண்ணா, என்ன மோசம் மோசம் இருக்கா, வா ஓடு.
ஆ, என்னையா ஏமாத்திட்டு போறீங்க? உங்களை சும்மா விட மாட்டேன்.